வளர்மதி அம்மாவுக்கும் அங்கு அவங்களோட கூடி பகவானை கும்பிட வந்திருக்கும் மற்ற அனைவருக்கும் என்னுடைய பணிவான பாத நமஸ்காரங்கள். நான் சேலத்துல இருந்து பகவானுடைய ஒரு எளிய பக்தன் கருணாகரன் பேசுகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஏதோ நான் பகவானை ஆசிரம நிறுவனத்திலிருந்து பெரும்பாலும் ஒரு மாதத்துக்கு ஒரு தரமாவது பகவானை சந்திக்க போவேன். அப்பெல்லாம் அவருடைய அந்த கருணை நிறைந்த குருநாதன் கொஞ்ச நேரம் சத்சங்கம் நடக்கும். அப்புறம் என்னை கூப்பிட்டு SAY SOMETHING TO THEM அப்படிம்பாரு.
கேக்குது.
அவங்ககிட்ட ஏதாவது சொல்ல. அப்ப நான் என்ன செய்வேன்னா அப்படியே பகவானுடைய பாதம் பணிந்து கைண்ட்லி ஸ்பீக் த்ரூ மீ பகவான் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது என் மூலமா நீங்க பேசுங்கோ பகவான்னு சொல்லி அப்புறமா போய் பக்த மற்ற பக்த ஜனங்களோட பகவான் என்ன சொல்ல வைக்கிறாரோ அதை நான் சொல்லுவேன். இது ஒரு வழக்கமாக இருந்தது. பெரும்பாலும் நான் போகும்போதெல்லாம் பகவான் இப்படி சே சம்திங் டு them. அதனால பகவான் அப்படியே அந்த ஒரு பணி எனக்கு தருவாருங்கிற ஒரு எண்ணத்துல நானும் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவேன். பெரும்பாலும் போனாக்க பகவான் அந்த மாதிரி சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக நான் இவ்வளவு தூரத்துல இருந்து பகவானுடைய டிவோட்டிஸ, பகவானுடைய பக்தர்களோட பேச வச்சதும் அவருடைய அகேத்துக்க கருணை, அவருடைய என்ன எப்படிப்பட்ட அருள்னு சொல்றது எனக்கு தெரியல. சே சம்திங் டு தெம்னு சொல்றது இந்த அளவுக்கு அவர் அதை கொண்டு வந்து நிறுத்துவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு எப்படின்னா விருதுநகர்ல நீங்க இருக்கீங்க, பகவான் நமக்கு தெரியாம பகவான் say something to them பகவான் சொன்ன மாதிரி இருக்கு. அதன்படி அதே சமயத்துல நான் பகவான்கிட்ட வேண்டுகிறேன், கைண்ட்லி ஸ்பீக் த்ரூ மீ, என் மூலமா இந்த விருதுநகர் உங்களுடைய குழந்தைகளுக்கும் என்ன அவங்களோடு என்ன பேச வைங்கோ பகவான், அந்த ஒரு வேண்டுதலோடு நான் ஆரம்பிக்கிறேன். சத்சங்கம் அப்படின்னா அது எல்லா மகாத்மாக்களும் எல்லா குருமார்களும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்த ஒரு ஆன்மீக சாதனை, ஆன்மீக செயல். சத்னாக்க நல்லதுன்னு வடமொழியில அர்த்தம். சத் சங்கம் நல்ல ஜனங்களோடு நம்ம சேர்ந்து ஆன்மீகமான சில செயல்பாடுகளில் ஈடுபடுறது. ஒன்னா பஜன் நடக்கிறது, இல்லைன்னா சொற்பொழிவு நடக்கிறது, இல்லைன்னா நாமம் ஜபிக்கிறது. இந்த மாதிரி சாதனைகள் எல்லாமே நம்ம ஒன்று கூடி எல்லோரும் செய்யறதுக்கு தான் சாதாரணமாக நம்ம எல்லாரும் சத்சங்கம் சொல்றது. ம் அப்போ இந்த சத்சங்கத்தை பற்றி நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, சத்சங்கத்துவே நிசங்கத்துவம். அதாவது சத்சங்கத்தினால இந்த மாதிரி கூடி நீங்க இதுல ஏற்பட்டால் என்ன உடனே விளைவுனாக்கா நிசங்கத்துவம் ஏற்படும். அதாவது லௌகீகமான விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விலகும். அதோட ஒரு ஒரு பற்றற்ற நிலை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வரும். அப்ப என்ன ஆகும், நம்ம கடவுளோட அல்ல குருநாதனோட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டு போகும். அதனால தான் சத்சங்கத்துவே நிசங்கத்துவம்னு சொல்றது. நிசங்கத்துவே நிர்மோகத்துவம். அப்புறம் அடுத்தபடியாக என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஒரு பற்றற்ற நிலை வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது வரும். வரும்பொழுது என்ன ஆகும்னா, நம்மளுடைய ஆசைகள் கொஞ்சம் கொஞ்சமா அடங்கும். நிர்மோகத்துவம், மோகம் அது கொஞ்சம் கொஞ்சமா அடங்கும். எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும், அது வாங்கி சேர்த்தணும், இது வாங்கி சேர்த்தணும், இதெல்லாம் கடைசியில அழியக்கூடியது, நிரந்தரமானது அல்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நிர்மோகத்துவம், அதாவது ஆசை கொஞ்சம் கொஞ்சமா அடங்கும்.
நிர்மோகத்துவே நிശ്ചல தத்துவம். அதாவது அந்த ஆசை அடங்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஆசையினால தான், பல விதமான ஆசைகளினால தான் நம்மளுடைய மனசுல சலசலப்பு ஏற்படுறது, உம் அமைதியின்மை ஏற்படுறது. ஆசைகளெல்லாம் அடங்கும் பொழுது நம்ம மனசு நிச்சலமாகும். அந்த நிர்மோகத்துவே நிச்சல தத்துவம், மனசுக்கு மனசு நிச்சலமாகும். அந்த மனசு நிச்சலமாகும் பொழுது, சலனமற்றதாகும் பொழுது என்ன ஆகும்னா, நிச்சலதத்துவே ஜீவன் முக்தி. அந்த மாதிரி ஒரு மனசு நம்ம அப்படியே வளர்த்து வரும் பொழுது மற்ற எந்த சிந்தையும் இல்லாம பகவானை பற்றி மாத்திரம் சிந்தனை செய்வது, அல்லது நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை மாத்திரம் நம்ம மனசுல நிறுத்தி தியானம் பண்றது அல்லது ஜபம் பண்றது, இதுதான் நிர்மோகத்துவே நிശ്ചல தத்துவம். நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்தி. அந்த ஒரு நிலை வந்தா என்ன ஆகும்னா, அந்த மனசு நிச்சலமா இருக்கும் பொழுது ஜீவன் முக்தியே வரும், ஜீவன் முக்தியே வந்துடும். அதனால இந்த நம்ம சத்சங்கங்கிறது ஒரு சர்வசாதாரணமா நம்ம சாதாரணமான விஷயமா எடுத்துக்க கூடாது. இது நம்ம ஆஹ் வடமொழியில இன்னொரு சொல் இருக்கு, என்னன்னா சாதனா பகுஜன்ம வியாப்த. அதாவது நம்ம ஆன்மீக சாதனைங்கிறது பல ஜென்மங்களாக பறந்து கிடக்குது. இந்த ஜென்மத்துல மட்டும் நம்ம செய்யறது அல்ல, போன ஜென்மத்துல செஞ்ச சாதனையின் பலனாகத்தான் இந்த ஜென்மத்துல நமக்கு இப்படிப்பட்ட ஒரு குருநாதனோட ஒரு தொடர்பு ஏற்பட்டது. மாத்திரமல்ல, இந்த மாதிரி குருநாதனுடைய ஒரு சத்சங்கத்துல போய் உட்கார்ந்து அதில் ஈடுபடுறதுக்கும் நமக்கு வாய்ப்பு கிடைச்சதும் இந்த ஜென்மத்துல நம்ம செஞ்ச புண்ணியத்தினாலேயோ சாதனையினாலேயோ மட்டும் இல்லை, அதை ஜென்ம ஜென்மாந்தரமா நம்ம செஞ்ச சாதனையின் பலனாக இப்படி ஒரு தொடர்பு, இப்படிப்பட்ட ஒரு மகாத்மாவோட நமக்கு வந்திருக்கு. அவரை கொண்டாடுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு தான் நமக்கு இந்த சத்சங்கம் தருது.
அதனால உம் அப்புறம் இந்த சத்சங்கங்கிறது நம்ம மாடு மேயறத நம்ம பார்த்துருக்கோம். மாடு கூட்டமா மேயும், அப்படியே அது கூட்டமா மேய்ஞ்சு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு தனியா போய் உட்கார்ந்து அசை போடும். அசை போடுறது கூட்டமா செய்யறது இல்லை, அசை போடுறது தனியா போய் உட்கார்ந்து தான் செய்யறது. இதே மாதிரி இந்த சத்சங்கத்துல இருந்து நம்ம போன பிறகு நம்மளுடைய அனுஷ்டானங்களும் நம்மளுடைய குரு உபாசனையும் நம்ம தனிப்பட்ட முறையில நம்ம செய்வோம், செஞ்சுட்டே இருப்போம். அது அசை போடுறதுக்கு உண்டான ஒரு டைம். அப்போ இந்த சத்சங்கங்கிறது உண்மையான சத்சங்கம் என்னன்னா, சில மகாத்மாக்கள் சொல்லுவாங்க, ஒரு குருவினுடைய சாநித்தியத்துல போய் உட்கார்றது தான் உண்மையான ச- உண்மையான சத்சங்கம். ஒரு ஞானியினுடைய சாநித்தியத்துல உட்கார்றது தான் உண்மையான சத்சங்கம்னு சொல்லுவாங்க. அப்போ சும்மா அவங்களுடைய சாநித்தியத்துல போய் நம்ம இருந்தா போதும், நம்ம எதுவும் செய்ய செய்யாட்ட கூட அவங்க செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம செய்யாம இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அவங்களுடைய செயல்ல நம்ம இழந்ததாயிடும். அதனால அவங்க செய்ய வேண்டியது செய்வாங்க. அப்படி ஒரு ஒரு சாதுவனுடைய ஒரு ஒரு மகாத்மாவனுடைய ஒரு ஞானியினுடைய சாநித்தியத்துல நம்ம போய் உட்கார்றது தான் உண்மையான சத்சங்கம்னு சொல்லுவாங்க. அப்பனா இப்ப நம்ம அசை போடுறதுக்கு இங்க வந்திருக்கல, மேயறதுக்கு கூட்டமா மேயறதுக்கு இங்க வந்திருக்கோம். அப்புறமா சத்சங்கம் முடிந்த பிறகு நம்ம போய் இந்த சத்சங்கம் தொடரும். இந்த சத்சங்கம் எப்படிப்பட்ட சத்சங்கம் ஆகும்னா, அந்த மேலான சத்சங்கம் இருக்கு பாருங்க. அதாவது அந்த ஞானி நம்ம குருவினுடைய சாநித்தியத்துல நம்ம தனியா உட்கார்றது மிகச்சிறந்த சத்சங்கம். நம்ம போய் தனியா அந்த நாமம் ஜபிக்கும் பொழுது, அந்த நாமம் ஜபிக்கும் பொழுது அந்த இடத்துல பகவான் இருக்காருங்கிறதுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப நீங்க நாமம் ஜபிக்க தனியா உட்காரும் பொழுது அங்கேயும் ஒரு மேலான சத்சங்கம் தான் நடக்குது.
மிகச்சிறந்த சத்சங்கம். அதாவது நீங்களும் பகவானும் மட்டும்தான் அங்கே இருக்கீங்க, அப்படிப்பட்ட ஒரு சத்சங்கம், அசை போடும் சத்சங்கம், அதுவும் ஒரு மிகச்சிறந்த சத்சங்கம். அப்படிப்பட்ட ஒரு சத்சங்கம் நம்ம எல்லாரும் செய்வோம். அதுதான் ஒரு ரொம்ப மேலான ஒரு சத்சங்கம். அது அப்படியே வளர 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 அது இப்போ என்ன நம்ம தண்ணி ஊற்றும் பொழுது அது கொஞ்சம் கட்டாய் கட்டாய் விழும். ஆனால் எண்ணெய் ஒரு பாட்டில் இருந்து இன்னொரு தனிப்பட்ட ஒரு ஒரு கிண்ணத்துல நம்ம ஊற்றும் பொழுது அது கட்டாகாம தொடர்ந்து போகும். அதே மாதிரி இந்த சத்சங்கம் நிரந்தரமாகும். எப்பொழுதுமே நம்ம பகவானோட உள்ள தொடர்புல இருப்போம். எப்படி நாம ஜபிக்க இந்த தைலக்கார மாதிரி எண்ணெய் ஊற்றுறது மாதிரி நம்ம இடை விடாம தியானம் ஜபித்தால் பகவானோட உள்ள தொடர்ந்த சத்சங்கத்துல நம்ம இருப்போம். அதுதான் மேலான சத்சங்கம். நம்மளை அதுதான் பகவான் செய்ய சொல்றாரு. அது செஞ்சா என்ன ஆகும்னா கடைசியில பகவான் வேறு நாம் வேறுங்கிற ஒரு நிலை போய் நம்மளும் பகவான் ஒன்னி போயிடுவோம். அந்த நாமம் வேறு நாம நாம் வேறுங்கிற நிலையெல்லாம் போய் நாம் வேறுங்கிற நிலையெல்லாம் போய் இது மூணு ஒன்றாயிடுவோம். நாமம் நாமி அப்புறம் நான்கிற பாவம் ஆணவம் இதெல்லாம் போய் இது வரையிலும் இது எல்லாத்துக்கும் நமக்கு இந்த சத்சங்கம் போதும். இது அது வரையிலும் அதனால தான் சொல்றாங்க நிர்மோகத்துவ நிச்சல தத்துவம் நிச்சல தத்துவ ஜீவன் முக்தி. அந்த ஜீவன் முக்தி வரையிலும் கொண்டு போய் விடுறதுக்கு இந்த சத்சங்கம் நம்மளை உதவும். உம் அதனால எல்லாரும் தொடர்ந்து சத்சங்கத்துக்கு வாங்குறோம். தொடர்ந்து பகவானுடைய நாமத்தை ஜபியுங்கோ. நாமம் வந்து சாதாரண சமாச்சாரம் கிடையாது. கிருஷ்ண பகவான் கீதையில சொல்லியிருக்காரு, ம் யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோ அஸ்மி. அதாவது பலவிதமான வேள்விகள் இருக்கு. அந்த வேள்விகளில் எல்லாம் எல்லாத்தோட இந்த ஜப வேள்வின்னு சொல்றது இருக்கு பாரு. அந்த ஜப வேள்வி தான் நான்.
அந்த ஜப வேள்வி தான் நான். அப்போ அந்த ஜபங்கிறது ஒரு வேள்வி. வேள்வியில நம்ம என்ன செய்யறோம்? நமக்கு பிடிச்ச நம்ம பயன்படுத்துகிற வஸ்திரம், பட்சணம், அது இது எல்லாமே அதுல அந்த நெருப்பில் நம்ம போடுறோம். அதே மாதிரி எங்க போடுறது நம்மளுடைய நம்மளுடைய ஜபம். இந்த ஜபத்தோடு நம்ம என்ன போடுறோம்னா, ஆத்ம நிவேதனம்னு சொல்லுவாங்க. ஒன்பது விதமான பக்திகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுல கடைசியாக வர்றது ஆத்ம நிவேதனம். என்னுடைய ஆன்மாவே நான் பகவானுடைய இந்த வேள்வியில் அங்கே நான் அதுவே போட்டுட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஜபம் வழியாகவும் நான் என்னுடைய ஆத்மாவை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கேன் இந்த சத்சங்கத்துல அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம தனியா விட்ட நம்மளுடைய ஆன்மாவத்தான் பகவானுக்கு வேணும். அப்படியே அர்ப்பணம் பண்ணி அப்புறமா நம்ம இல்லாத மாதிரி இந்த ஜீவாத்மாவை நம்ம சொல்லிட்டு போனேன், அது கடைசியாக அது இல்லாம போயிடும். அதுக்கு தான் நம்ம பக்தின்னு முக்தின்னு சொல்றது. அது வரையிலும் நம்மளை இந்த சத்சங்கம் கொண்டு கொண்டு செல்லும். அதனால இதுக்கெல்லாம் பகவானுடைய அருள் தேவை. பகவானுடைய அருளுக்காக மீண்டும் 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 நம்ம பிரார்த்தனை பண்ணி இந்த சத்சங்கத்துல நீங்க அப்புறம் என்ன செய்ய விரும்புறீங்களோ அதெல்லாம் தொடர்ந்து செய்யுங்கோ. பகவானுடைய அருள் உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் மேலும் மேலும் வந்து குவியணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட நான் இது முடிவுக்கு கொண்டு வர்றேன். yogiramsuratkumar, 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 ஜெய குருராய.